மாதா, பிதா, குரு, தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்குமே வந்து குரு வந்து ரொம்ப முக்கியமானவங்க. இந்தியாக்கே குரு அப்படின்னு சொல்லலாம். டாக்டர் ராதாகிருஷ்ணனோட பிறந்த நாள். வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். September 5 doctor ராதாகிருஷ்ணனோட பிறந்த நாள் டீச்சர்ஸ் டேவா நம்ம கொண்டாடுறோம். ஆசிரியர் தினம் இது எதற்கு அனுசரிக்கிறாங்க அப்படின்னா, 1888ல இதே நாள் September 5 அன்னைக்கு தான் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து பிறந்திருக்காங்க. திருத்தணியில பிறந்து 1975 ஏப்ரல் மாதம் வரைக்கும் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க.
இருந்திருக்காங்க.
எஜுகேஷன்னால ஒருத்தர் முன்னேற முடியும். எஜுகேஷன் வந்து மக்களுக்கு நிறையா வந்து கண்டிப்பாக படிக்கணும்னு சொன்ன டாக்டர் ராதாகிருஷ்ணன் நாட்டுடைய இரண்டாவது ஜனாதிபதி, ஃபர்ஸ்ட் துணை ஜனாதிபதியாக இருந்திருக்காங்க. காந்தியடிகள், நெஹ்ரு கூட ரொம்ப க்ளோஸாக இருந்திருக்காங்க. இவருடைய பிறந்த நாளை வந்து ஆசிரியர் தினமாக கொண்டாடுறோம். நிறைய வருஷம் இவர் ஆசிரியராக பணி செஞ்சிருக்காரு. நம்மளுடைய சென்னை மாநில கல்லூரியில் ப்ரொஃபஸராக இருந்து அதுக்கப்புறமா கர்நாடகா, இந்தியா ஃபுல்லாக நிறைய யூனிவர்சிட்டிஸில் வந்து ப்ரொஃபஸராக இருந்திருக்காரு. இவருடைய பாதி வருஷங்கள் வந்து ப்ரொஃபஸராகவே கழிச்சிருக்காரு. ப்ரொஃபஸர் ப்ளஸ் ஃபிலாசபர் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னுடைய அம்மாவும் பார்த்தீங்கன்னா டீச்சர் தான்.
சுமார் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக டீச்சராக வேலை செஞ்சாங்க. சென்னை தனியார் பள்ளியில் ஆசிரியர் பணி செஞ்சாங்க. திரு பீட்டர் அல்ஃபோன்ஸ் கிட்ட பெஸ்ட் டீச்சர் அவார்டு வாங்கியிருந்தாங்க. அந்த ஃபோட்டோ இமேஜ் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன்.
என்னுடைய அம்மா டீச்சராக இருக்கிறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஜனவரி 1ஸ்லேருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Chennai Indian channel bell icon click பண்ணிக்கோங்க. ஆசிரியர் தின வாழ்த்துக்கள். Happy Teachers Day.